திருநள்ளாறு கோவில் சனிப்பெயர்ச்சியில் பக்தர்களின் குழப்பத்திற்கு கோவில் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இங்கு சனீஸ்வர பகவான் தனி சன்னதி கொண்டு அபயகஸ்த முத்திரையுடன் அருள் பாலித்து வருகிறார். இங்கு வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஏராளமான பக்தர்கள் சனீஸ்வர பகவானை வழிபட்டு செல்கின்றனர். இவ்வாலயத்தில் 2.5 ஆண்டுக்கு ஒருமுறை சனிப்பெயர்ச்சி விழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். சனிப்பெயர்ச்சியின் போது தமிழகம் மட்டுமல்லாது நாடு முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருநள்ளாறுக்கு வந்திருந்து நளன்குளத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை எள்தீபம் ஏற்றி வணங்கி செல்வார்கள். மேலும் சனிப்பெயர்ச்சிக்கு முன்னதாக 48 நாட்களும் சனிப்பெயர்ச்சி முடிந்து 48 நாட்களும் கோவிலில் பக்தர்கள் வருகை அதிகரித்து காணப்படும். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சியானது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம் பெயர்கிறார் என தகவல்கள் வெளியாகி பக்தர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குழப்பத்தை போக்கும் வகையில் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் சார்பில் கோவில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்தப்படுவதாகவும் இதன்படி சனி பெயர்ச்சியானது 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ளதாகவும் அப்போது சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்க உள்ளதாகவும் திருநள்ளாறு ஆலயத்தில் சனி பெயர்ச்சி நடைபெறும் தேதி மற்றும் நேரம் ஆகியவை விரைவில் துல்லியமாக தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும், அதேபோல வரும் மார்ச் 29ஆம் தேதி கோவிலில் வழக்கமான பூஜைகள் மட்டுமே நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் திருநள்ளாறு கோவிலில் சனி பெயர்ச்சி எப்போது நடைபெற உள்ளது என்பதில் பக்தர்களுக்கு இருந்து வந்த குழப்பம் தீர்ந்துள்ளது.